Hello my dear students, welcome back to our channel Master of Physics YouTube channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிரேக்கிங் நியூஸ் தான் அதை பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக 12th standard ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம Master of Physics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா சப்ஜெக்டினுடைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், கோல்டன் கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு இம்மீடியட்டாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதில் இருக்கிற மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் நீங்கள் போர்டு எக்ஸாமில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இது இன்றைக்கான பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, +2 பொதுத் தேர்வு ஹால் டிக்கெட் இன்று வெளியீடு. +2 எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 3லேருந்து உங்களுக்கு 25th வரைக்கும் நடக்க போகுது. ஸோ இதனுடைய ஹால் டிக்கெட்ஸ் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வெளியிட போகிறாங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அந்த டவுன்லோடுக்கான லிங்க் உங்க கொடுத்துருக்காங்க. www.dge.tn.gov.in அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் நீங்கள் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கூல்ஸ்லேயே உங்கள் ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு வெரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. அதை கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு இதை வந்து பிரின்சிபல்ஸ் அண்ட் ஹெட்மாஸ்டர்ஸ் வந்து கரெக்டாக அவங்க செக் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ ஹால் டிக்கெட் வந்துருச்சு. Students, get ready for your exam, be prepared well. Board எக்ஸாம்னுடைய ரொம்ப ஒரு மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் டைம் இருக்குது அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. Within a 10 days you are going to write board exam. Okay, so maximum எல்லாருக்குமே ப்ராக்டிகல்ஸ் முடிஞ்சிருக்கும். So get ready, be prepared, prepare well. All the very best for your board exam. Thank you. Thanks for watching.